இந்திரஜித் காவியம் சுலோச்சனையின் கண்ணீரில் முடிந்த வீரன். வணக்கம் மக்களே, இன்று நான் சொல்லப்போகும் கதை அரக்கனின் பெருமை, வீரர்களின் சிகரம். தேவர்களையே நடுங்க வைத்த இளவரசன் இந்திரஜித். அவரின் வாழ்வையும் மரணத்தையும் அன்பு மனைவியான சுலோச்சனையின் கண்ணீரையும் பற்றியது. மேகநாதனின் பிறப்பு. லங்கையில் இடியும் மின்னலும் முழங்கிய இரவில் பிறந்தவன் ராவணனின் மகன் மேகநாதன். அவன் பிறந்த நாளே யுத்தத்தின் இரத்த வாசனையுடன் வந்தது போல. சிறுவயதில் சிங்கங்களை பிடித்து அடக்கியவன். அசுரர்களின் வீரத்தை மிஞ்சிய சினம் கொண்டவன். அவனுக்காகவே ராவணன் பெருமை கொண்டான். ஆனால் அவன் சாதாரண போர்வீரன் இல்லை. சிவனிடமிருந்து பசுபதாஸ்திரம், விஷ்ணுவிடமிருந்து நாராயணாஸ்திரம், பிரம்மனிடமிருந்து பிரம்மாஸ்திரம், மும்மூர்த்திகளின் ஆயுதங்களையும் பெற்ற ஒரே மனிதன். அவன் விரும்பினால் உலகையே அழிக்கக்கூடிய சக்தி பெற்றவன். இந்திரனை வீழ்த்திய வீரன். ஒருமுறை தேவர்கள் ராவணனை பிடித்து சென்றார்கள். அப்போது இளம் மேகநாதன் தனியாக படைகளை வழிநடத்தி தேவர்களின் தலைவன் இந்திரனையே போரில் வீழ்த்தினான். அவனைச் சங்கிலியில் கட்டி தன் தந்தையின் காலடியில் போட்டான். அந்த நாளிலிருந்து அவன் இந்திரனை வீழ்த்தியவன் இந்திரஜித் என புகழ் பெற்றான். சுலோச்சனையின் அன்பு. பின்னர் அவன் ஆதிசேஷனின் மகளான சுலோச்சனையை மணந்தான். போரின் கொதிநிலையில் வாழ்ந்த அவனுக்கு சுலோச்சனையின் அன்பு ஒரு அமைதியான ஒளி. அவள் சிரிப்பு அவன் வாளை விட வலிமையானது. ஆனால் விதி போரின் பாதையை விட்டுவிடவில்லை. மந்திரத்தேரின் வரம் சாபம். அவன் செய்த தவத்தால் தேவி அவனுக்கு மந்திரத்தேரை அருளினாள். அந்த தேரில் இருக்கும் வரை யாராலும் அவனை வெல்ல முடியாது. தேர் காணாமல் போகும் சக்தியையும் பெற்றது. ஆனால் அதே சமயம் தேவி எச்சரித்தாள். பன்னிரண்டு ஆண்டுகள் பிரம்மச்சரியத்தில் வாழ்ந்தவன் மூன்றாவது முறை உன் பாதையில் தோன்றினால் நான்காவது முறை அவன் கையால்தான் உன் மரணம் நிகழும். அவன்தான் லட்சுமணன். ராமாயணப் போர். இறுதியாக யுத்தம் தொடங்கியது. விபீஷணன் ராமனிடம் சேர்ந்ததால் ராவணனின் பலவீனங்கள் வெளிப்பட்டன. கும்பகர்ணன் விழுந்தான். மற்ற சகோதரர்கள் யாவரும் கொல்லப்பட்டனர். பின்னர் போர்க்களத்தில் கால்பதித்தான் இந்திரஜித். இந்திரஜித்தின் பராக்கிரமம். மந்திரத்தேரில் பாய்ந்து நாகாஸ்திரம் செலுத்தியவுடன் ராமனும் லட்சுமணனும் மயங்கினர். ஒரே நாளில் ஆறரை கோடி வானரர்கள் அவன் கையில் வீழ்ந்தனர். அவனை யாராலும் வெல்ல இயலவில்லை. ஆனால் அனுமன் சஞ்சீவனி மூலிகையால் லட்சுமணன் மீண்டும் உயிர் பெற்றான். அதே நேரத்தில் விதியின் சாபக்கொடி அவனை நோக்கி நகர்ந்தது. யாகம் முறிய விதி உறுதி. இந்திரஜித் யாகம் செய்து கொண்டிருந்தான். அது நிறைவேறினால் அவனை யாராலும் கொல்ல இயலாது. விபீஷணன் சொன்னான். யாகத்தை முறித்தால் அவன் மரணம் அவனை முறிக்கும் கையால்தான் நிகழும். லட்சுமணன் அங்கு சென்று யாகத்தை முறித்தான். அது மூன்றாவது சந்திப்பு. இப்போது நான்காவது முறை அவனது இறுதி. சுலோச்சனையுடன் கடைசி இரவு. அந்த இரவு இந்திரஜித் சுலோச்சனையின் அருகே வந்தான். அவளை பார்த்தவுடனே மனம் கனத்துவிட்டது. நாளை நான் உயிரோடு திரும்ப மாட்டேன் என்று உணர்ந்தான். சுலோச்சனை அவன் நெற்றியில் குங்குமம் வைத்து, இது இருக்கும் வரை யாராலும் உன்னை வீழ்த்த முடியாது என்றாள். ஆனால் அது அவர்களின் கடைசி சந்திப்பு.
வீரச்சாவு. விடியற்காலையில் போர்க்களத்தில் பாய்ந்தான் இந்திரஜித். அவனின் வீரத்தால் எதிரிகள் எல்லாம் திகைத்தனர். அந்த நேரத்தில் லட்சுமணனின் அம்பு அவனது மார்பை துளைத்தது. இன்னும் வீழாமல் அந்த அம்பையே பிடித்து எதிரிகளை நோக்கி பாய்ந்தான், இரத்தத்தில் நனைந்த முகத்தில் சிரிப்புடன். ஆனால் அந்த தருணத்தில் சுலோச்சனையின் நெற்றி குங்குமம் கரைந்தது. விதி நிறைவேறியது. ஒரு அம்பு இந்திரஜித்தின் தலையை அறுத்து தரையில் வீழ்த்தியது. சுலோச்சனையின் தியாகம். குதிரையில் பாய்ந்து வந்தாள் சுலோச்சனை. கணவனின் சடலத்தை தழுவிக்கொண்டாள். அவள் கணவனின்றி உயிரோடிருக்க மறுத்தாள். என் வாழ்க்கை என் கணவனோடு முடிகிறது என்று சொன்னவள் அவனுடன் இணைந்து தன் உயிரையும் அர்ப்பணித்தாள். நிறைவு. இந்திரஜித் வீரர்களில் வீரன். தேவர்களையே நடுங்க வைத்தவன். தன் உயிரைத் தந்தையின் பெருமைக்காக அர்ப்பணித்தவன். அவன் சொன்ன கடைசி வார்த்தைகள்: ஒரு மேகநாதன் விழுந்தால் பலர் எழுவார்கள். ஆனால் ராவணனைப் போன்ற ஒருவன் மறுபடியும் பிறப்பதில்லை. அன்புடையீர். இது தான் இந்திரஜித் காவியம். ஒரு வீரனின் பெருமை. ஒரு மனைவியின் கண்ணீரில் நிறைவுற்ற அன்பு.